நம்மோடு தொலைபேசி வாயிலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு வன்னியரசு.
இது பண்ணுங்க.
வணக்கம். இப்ப கர்நாடக மாநிலத்துல தக்லைஃப் படம் வெளியீடு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை உருவாயிருக்கு.
வண வணக்கம் வணக்கம்.
தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம் அப்படிங்கிறதுக்கு கமலஹாசன் மன்னிப்பு கேட்கல, வருத்தத்தோட நிற்கிறார். அந்த பக்கம் கன்னட அமைப்புகள் இன்னும் தீவிரமா, இன்னும் சொல்லப்போனா கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதியே கடுமையா பேசக்கூடியதையும் நாம பார்க்கிறோம். இதுல இருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் திரு வன்னியரசு?
இல்லை, அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே வந்து இந்த தமிழ் மொழி குறித்து தெளிவுபடுத்தி இருக்கிறார். திராவிட மொழிகளில் வந்து மூத்த மொழி தமிழ் மொழி தான் அப்படிங்கிறத அவரும் வந்து ஆய்வு அறிஞ்சு ஆய்வு செய்து தான் வந்து சொல்கிறாரு. அதே போல் அதுக்கு முன்னாடி வந்து அறிஞர் கால்டுவெல் அவர்கள் மிக தெளிவாக வந்து திராவிட மொழிகளின் வந்து தந்தை தாய்மொழி அப்படிங்கிறத வந்து தமிழ் மொழியை வந்து சொல்கிறாரு. அப்போ இதை வந்து ம மரியாதைக்குரிய நடிகர் கமலஹாசன் அவர்கள் அது அந்த ஒரு ஆடியோ லான்ச்சில் அதை பேசுகிறது அப்படிங்கிறது வந்து அதை வந்து அவர் சொல்கிறத வந்து அதை ஒரு இனவாதமாக அல்லது மொழி வெறுப்பு அரசியலாக அவங்க மாற்றுவது அப்படிங்கிறது வந்து அது ஒரு மிக மோசமான ஒரு அரசியலாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன் இதை வந்து அவங்க வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? அதாவது அந்த சமஸ்கிருத கலப்பை வந்து எடுத்தாச்சுன்னா அதில் வந்து மிஞ்சி இருப்பது வந்து தமிழ் தான் இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லா அறிஞர்களும் சொன்னது தான். இது எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆனால் இதை வந்து ஒரு அரசியலுக்காக அவர்கள் செய்வதும், அதுவும் நீதிமன்றமே அப்படியான ஒரு வார்த்தையை வந்து என்ன அறிஞரா என்று கேட்பதுங்கிறது வந்து எவ்வளவு வந்து ஒரு அந்த இனவாத அரசியல் எப்படி நீதிமன்றத்துக்குள்ளும் அது ஊடுருவி இருக்கு அப்படிங்கிறது வந்து வருத்தமாக இருக்கிறது. இதில் வந்து மரியாதைக்குரிய கமலஹாசன் அவர்கள் உறுதியாக இருந்தது அப்படிங்கிறது அதை அதை தெளிவுபடுத்தி இருக்குது. ஏன்னா எப்போ இருந்தாலும் வந்து இதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆக அதைத்தான் மரியாதைக்குரிய கமலஹாசன் அவர்களும் வந்து அந்த கர்நாடக சம்மேளனத்துக்கு திரைப்பட சம்மேளனத்துக்கு எழுதிய கடிதத்திலும் அதுதான் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதனால் இதை வந்து அரசியல் செய்வது அப்படிங்கிறது வந்து ஏற்புடையதல்ல. இது வந்து எல்லோரும் வந்து ஆய்வு அறிந்து இதை வந்து தமிழ் மொழி தான், அதனால தான் செம்மொழி அந்தஸ்து வந்து இதுக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்சதான். அதனால் இதை வைத்து அரசியல் செய்து இனவாதத்தை அல்லது மொழி வெறுப்பை வந்து விதைப்பது, அதை அதை வந்து அதன் மூலமாக வந்து மிக மோசமான ஒரு அரசியல் செய்வது என்பது ஏற்புடையதல்ல. குறிப்பாக கர்நாடகாவில் ஆளுகின்ற காங்கிரஸ் அரசு மற்ற இனவாதத்தை முன்வைக்கின்ற அந்த கோட்பாட்டை வந்து தவிர்த்து விட்டு இது ஒரு ஜனநாயக பூர்வமாக அணுக வேண்டும். அதை வந்து மிக முக்கியமாக மதச்சார்பற்ற ஒரு நாடு, மதச்சார்பற்ற அரசியலை முன்னெடுக்கின்ற காங்கிரஸ் அரசு இதை வந்து மிகவும் கவனமாக செயல்படுத்த வேண்டும் தான் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
இல்ல, இந்த விவகாரத்துல கமல் இந்த பேச்சை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு பலரும் சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இப்ப இன்னொரு மொழியை சிறுமைப்படுத்தும் விதமா இப்படி பேசுனது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு தமிழ்நாட்டிலிருந்தே சில குரல்கள் வருது இல்ல, அந்த குரல்களை எப்படி பார்க்கலாம், எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது வந்து அவர் உண்மையை சொல்லியிருக்காரு, உண்மையை தவிர்த்திருக்கலாம்னு சொல்றாங்களா அப்படிங்கிறது தெரில.
ம்
அது ஒரு திரைத்துறையிலிருந்து அதை சொல்லியிருக்கிறாரு, அதை சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிற இடத்துல இருந்து அதை சொல்லுவா சொல்றாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் நான். அது அதை தமிழ் அறிஞர்கள் தான் சொல்லணும்.
இல்ல, திரைத்துறை மட்டும் இல்ல, இப்ப சில பாஜக தலைவர்கள் டாக்டர் தமிழிசை உட்பட கமலஹாசனுக்கு மன்னிப்பு கேட்பதுல அப்படி என்ன பிரச்சனை, இப்படி இன்னொரு மொழியை குறித்து நம்ம பேசுறோம்னா அவங்க வருத்தப்படதானே செய்வாங்க, புண்படும் விதமா எப்படி பேச முடியும் அப்படின்னு சில கட்சி தலைவர்களும் அந்த கருத்தை முன்வைக்கிறதையும் நாம பார்க்க முடிகிறது.
இல்லை இல்லை
அந்த இடத்துல இருந்து இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை அவங்க மரியாதைக்குரிய தமிழிசை அவர்களோ இல்லை பாஜகவை சேர்ந்தவர்களோ எப்பொழுதுமே தமிழுக்கு தமிழ் மொழிக்கு இரண்டகம் செய்யக்கூடியவர்கள் தான். ஏன்னா அவர்களுக்கு தமிழ் மொழி முக்கியமல்ல, அவர்களுக்கு முக்கியமானது ஒரே மொழி ஒரே நாடு அப்படிங்கிறத கட்டமைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய இலக்கு. அதனால அவர்கள் வந்து இந்தியை மட்டும்தான் அவங்க வந்து முன் வைப்பாங்க. அதனால வந்து இப்போ பாஜக தலைவர்கள் அரசியலுக்காக இதை வந்து கூர்மைப்படுத்த முயற்சி செய்கிறாங்க, தீவிரப்படுத்த முயற்சி செய்கிறாங்க. தமிழ்நாட்டிலே பிறந்த தமிழிசை அவர்கள் தமிழுக்கே துரோகம், தமிழ் இசையின் பேர் வச்சுட்டு தமிழுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்களாக தான் அவங்க மாறி இருக்கிறாங்க. ஏன்னா அதில் சொன்னதில் சரி தவறு அப்படிங்கிறதான் பார்க்கணுமே ஒழிய அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு எப்படி நம்ம வந்து சொல்ல முடியும்? அது சரியா தவறான்னு பாஜகவினர் சொல்ல வேண்டும். மூத்த மொழி, அதாவது திராவிட மொழி குடும்பங்களின் முதல் மொழி மூத்த மொழி தமிழ் மொழி தான் என்பதை பாஜகவினர் என்ன சொல்றாங்க, அது குறித்து என்ன சொல்ல வர்றாங்க? இல்லைன்னு சொல்றாங்களா ஆமான்னு சொல்றாங்களா? அதை தெளிவுபடுத்தட்டும். தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரெண்டாவது ரெண்டாவது செய்தி. முதலில் அவர்களுக்கு அவர்கள் வந்து தெளிவுபடுத்த வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். அதை சொல்வதற்கு பாஜகவிற்கு ஏதாவது துணிச்சல் இருக்கிறா அப்படிங்கிறத நான் என்னுடைய கேள்வி.
நன்றி திரு வன்னியரசு, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.